Gautham Talks நண்பர்களே, இப்போ இந்த ஈழ பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து கலைஞர் மேலே வந்து பழி போடுறதுக்குனே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்த்தோன்னா இங்கே சீமான் வந்துட்டு சீமான் சீமானோட அடிப்படைகள் எல்லாருமே வந்துட்டு கலைஞர் தான் வந்துட்டு இந்த ஈழ போராட்டத்தில் அந்த இறுதி கட்டத்தில் வந்து அவங்களுக்கு அந்த போராட்டம் நிறுத்துறதை பண்ணாமல் விட்டார் பண்ணாமல் விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சில உண்மைகளை வந்து நம்ம வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியே ஆக வேண்டியிருக்குது. ஈழ போராட்டம் இப்போ ஈழ போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இலங்கையில் வந்துட்டு சிங்கள பேரினவாதத்துக்கும் அங்கே பூர்வகுடி தமிழர்களுக்குமான போராட்டம் அது. அங்கே அவங்க தமிழர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடத்தினால அங்கே தந்தை செல்வா அவர் வந்து அகிம்சை முறையில் போராடி பார்த்தாரு. அது முடியாத பட்சத்தில் ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு பிரபாகரன் வர்றாரு. எல்டிடி என்ற அமைப்பை தொடங்கி அதை வந்து தீவிரமாக வந்து ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அதே மாதிரி நிறைய போரா அமைப்புகள் அங்கேயும் இருந்துச்சு. இபிஆர்எல் ஆர்எல்எஃப் இருந்துச்சு, டெலோ இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய அமைப்புகள் அவங்களும் வந்துட்டு வெவ்வேறு விதத்தில் போராட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எல்டிடி தான் வந்துட்டு பெரிய அளவில் அதை அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கடைசி வரைக்கும் கொண்டாந்தாங்க அந்த போராட்டத்தை. எல்டிடியை தான் வந்துட்டு சிங்கள பேரினவாதம் வந்துட்டு அவங்கள கட் கட்டுப்படுத்த முடியாமல் ரொம்ப திணறிக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அங்கே வந்து இலங்கையில் வந்து அந்த ஆயுத போராட்டம் நடந்துக்கிடுச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களில் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்துட்டு தமிழர்கள் நாம் அப்படிங்கிறனால அங்கேயும் வந்து பாதிக்கப்படுறவங்க தமிழர்கள் அப்படிங்கிறனால அந்த ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தொப்புள் கொடி உறவாக நம்ம வந்துட்டு ஒரு உணர்வுபூர்வமான ஆதரவை தான் நம்ம அவங்க கொடுத்துக்கணும். அந்த ஆதரவுங்கிறது பார்த்திங்கன்னா வந்துட்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இருந்தப்போ வந்துட்டு அங்கே அப்போல்லாம் இப்போ இந்த அந்த போராட்டங்களோட தொடக்க காலத்தில் பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வர்ற மாதிரியான சூழல்லாம் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் வந்து இங்கே தான் வந்திருந்தார், தங்கியிருந்தார். அப்போது எம்ஜிஆரை சந்திக்கிறாரு. இங்கே இருக்க மற்ற தலைவர்களையும் வந்து திராவிட இயக்க தலைவர்களாம் சந்திக்கிறாரு. நல்ல ஒரு நல்ல உறவான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. அப்போ வந்து பெரிய பதட்டமான சூழல் இல்லை. என்ன அப்போ எம்ஜிஆர் வந்து அவங்களுக்கு நிதி உதவி இதெல்லாம் பண்ணுறாரு. கலைஞரும் வந்து தார்மீக ஆதரவை கொடுக்கிறார். அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்குது. என்ன எம்ஜிஆர் எம்ஜிஆரோட அடுத்து மறைவு, எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறம் வந்துட்டு கலைஞர் ஆட்சிக்கு வர்றாரு. கலைஞர் வந்துட்டு ஈழத்தமிழர்களுக்கு தன்னோட ஆதரவுங்கிறத வந்து அந்த நிலைப்பாட்டிலே இருக்கிறாரு. ஈழத்தமிழர்களுக்கு எல்டிடி வந்துட்டு முழுமையாக வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறாங்கிறப்ப எல்டிடிக்கும் அது ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த பிரச்சனையை வந்துட்டு அடுத்த கோணம், ஏதாவது ராஜீவ்காந்தியோட படுகொலை, படுகொலைக்கு முன்னால், படுகொலைக்கு பின்னால் அப்படின்னு பார்க்கணும். படுகொலைக்கு முன்னால் வரைக்கும் இந்த இந்த சூழல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ராஜீவ்காந்தி வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் வந்துட்டு இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் படுகொலை செய்யப்படுறது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய படுகொலை. அதாவது ராஜீவ்காந்திங்கிறது ஒரு இந்திய நாட்டினுடைய இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் கொண்ட ஒரு நாட்டினுடைய தலைவராக பிரதமராக இருந்தவர், அடுத்தும் பிரதமராக வரக்கூடிய சூழலில் இருந்தவர், அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டது வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பெரிய கெட்ட பேர். தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் போராட்ட போராட்டத்தை எல்டிடியை ஆதரித்தவர்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய கெட்ட பேர். ஏன்டா ஒரு நம்ம இந்திய இறையாண்மைக்கே விடப்பட்ட ச சவாலுங்கிற மாதிரி தான் அது வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்துட்டு அது வரைக்கும் வந்து எல்டிடி பிரபாகரன் அவங்களோட நடவடிக்கைகளை ஆதரிச்சுக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அதுலேருந்து நிலைப்பாட்டிலேருந்து மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் தரப்பாக இருக்கட்டும், மற்ற நிறைய கட்சிகளும் வந்துட்டு அதுலேருந்து அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நமக்கு வந்துட்டு அவங்களோட நிலைப்பாட்டிலேருந்து அந்த ஆயுத போராட்டத்துலேருந்து நமக்கு வந்து மாறுபட்ட கருத்து இருந்தாலும் ஈழத்தமிழர்களுக்கு நல்லது நடக்கணும், அவங்களுக்கான உரிமைகள் கிடைக்கணுங்கிறதுல வந்து நம்ம தொடர்ச்சியாக அதே கண்ணோட்டத்தில் தான் இருந்துகிட்டு இருந்தோம். அதனால் அந்த ஈழத்தமிழர்களுக்கான உரிமைகளுக்கான அந்த குரல் கொடுக்கறது வந்து இங்கே வந்து இன்னும் குறையாமலே இருந்துச்சு. இன்னொன்று, ராஜீவ்காந்தி படுகொலையின் சமயத்தில் வந்துட்டு திமுக தான் வந்து அதை பண்ணுச்சுங்கிற மாதிரியே ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. திமுக ஆதரவாளர்களோட கடைகளெல்லாம் அடித்து நொறுக்கி சூறையாடினாங்க. பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டில் சந்தித்த ஒரே கட்சி வந்து திமுக தான் அந்த டயத்தில். ஏன்னா இத்தனைக்கும் கலைஞர் வந்துட்டு பிரபாகரனை வந்து நேரடியாகவே சந்தித்ததில்ல, அது உணர்வுபூர்வமான ஒரு ஆதரவாக தான் வந்து கொடுத்துருந்தார். ஏன்னா அப்படி இருந்தும் வந்து திமுக தான் வந்துட்டு இது அந்த இது பண்ணுச்சுங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பழியையும் வாங்குச்சு, பாதிப்பை ஏ ஏற்றுக்கிடுச்சு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறப்ப வந்துட்டு அங்கே வந்துட்டு சகோதர யுத்தங்கள்லாம் வேண்டாம், சகோதர அமைப்புகளை வந்துட்டு நீங்கள் வந்து காலி பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்கலாம் வந்து கலைஞர்லாம் கோரிக்கை வச்சார். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்துட்டு எல்டிடியால் வந்து கொல்லப்படுறாங்க. அப்போ வந்து அந்த எல்டிடி மேலே இருந்த அந்த ஒரு பார்வை வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி மாறிக்கிட்டே வருது. அவங்க வந்து நம்மளோட கட்டுக்குள்ளே கிடையாது, அவங்களோட செயல்பாடுங்கிறது கடுமையாக போய்கிட்டே இருக்குது. அங்கே பிரேமதாசாவும் கொல்லப்படுறாரு, அப்படிலாம் இங்கே ராஜீவ்காந்தி கொல்லப்படுறது, பிரேமதாசா கொல்லப்படுறது, இந்த மாதிரி நிறைய கொலைகள் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறப்போ வந்துட்டு நம்மளோட கண்ட்ரோல் இல்லைங்கிறத வந்து நம்ம வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். எல்டிடிங்கிறது ஏதோ நம்ம சொன்னால் அவங்க நடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அது ஒரு பக்கம் அங்கிட்டு போய்கிட்டு இருக்குது. ஆனால் நம்மளோட ஆதரவுங்கிறது ஈழத்தமிழர்களுக்கான உரிமைகள் கிடைக்கணும், அவங்களுக்கான அந்த தனி நாடு ஈழம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து உறுதிப்பாடாக இருந்தோம். அதுக்காக நம்ம வந்து ஆயுத போராட்டத்தை ஆதரிக்கலை. ஆனால் அங்கே ஆயுத போராட்டம் தான் நடக்குது. அது ஒரு சிக்கலான ஒரு சூழல்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கப்போ அடுத்து வந்து இரட்டை கோபுர தாக்குதல் வந்து நடக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச நிலவரமே மாறுது. என்னன்ட்டா எங்கெங்கெல்லாம் வந்துட்டு தீவிரவாத இயக்கங்கள் இருக்குதோ அதை ஃபுல்லாக ஒழிச்சு கட்டணுங்கிற மாதிரி எல்லா நாடுகளும் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு இலங்கையில் எல்டிடி வந்துட்டு இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டு போராட்டம் இது போ இது ஆயுத போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ இலங்கை வந்துட்டு தனி நாடாக வந்துட்டு எல்டிடிக்கு எதிராக போ போராடிக்கின்றப்போ இலங்கைக்கு சப்போர்ட்டுக்கு சர்வதேச நாடுகளும் வருது. அப்போ இந்தியாவும் பார்த்தோன்னா த தனிப்பட்ட முறையில் ராஜீவ்காந்தியோட இழப்புங்கிறது அப்போ வந்து இந்தியாவும் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இலங்கைக்கு சப்போர்ட்டாக போக வேண்டிய சூழல். ஏன்டா இப்போ நம்மளோட தலைவர் ஒருத்தரை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்போ அது வந்து தவிர்க்க முடியாது. நம்ம தமிழ்நாடு வந்துட்டு அதை வந்து தடுக்கவோ ஏதோ முடியாது. ஏன்டா தமிழ்நாடு வந்து இந்தியாவில் ஒரு அங்கமான இருக்க ஒரு மாநிலம் அப்படிங்கிறப்போ அதை நம்ம ப ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ வந்து இந்தியாவும் வந்து அங்கே சப்போர்ட்டுக்கு போகுது. அப்போ அந்த சூழலை வந்து அவங்க விடுதலை புலிகள் வந்து சரியாக கணிக்காம விட்டாங்க. ஏன்டா இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன போராளி அமைப்புகளுக்கு எதிராகலாம் வந்துட்டு எல்லோரும் பிளாக் லிஸ்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிறப்போ அவங்க வந்துட்டு ஒருவேளை அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு சமாதான உடன்படிக்கை இந்த மாதிரிலாம் வந்திருக்கலாம். ஆனால் அவங்க ஆயுத போராட்டத்தையே தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாங்க. அது வந்து நம்மளாலேயும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலமை. அங்கே போராட்டம் உச்சக்கட்டத்துக்கு வருது. அங்கே வந்து ஒட்டுமொத்தமாக வந்து விடுதலை புலிகளோட போராட்டம் வந்து போர் வந்து முடிவுக்கு வருது. ஏன்னா இப்போ வந்துட்டு க கடைசி நேரத்தில் வந்துட்டு கலைஞர் தானே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தார், அவர் வந்து நிறுத்தியிருக்கலாமே அப்படிங்கலாம் வந்து ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். ஏன்டா அங்கே ஒரு நாட்டுக்கு எதிராக வந்துட்டு அங்கே வந்து ஆயுத போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன முழுக்க முழுக்க ஜனநாயக வழியில் தேர்தல் முறைப்படி வந்து நம்ம இங்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது, தேர்தலில் ஆட்சி மாற்றங்கள் நடக்குது, இந்த மாதிரிலாம் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் நம்ம வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து அந்த ஈழத் தமிழர்களுக்கான ஆதரவுங்கிற அந்த நிலைப்பாட்டிலே தான் நம்ம தொடர்ந்துக்கிட்டு அங்கே அந்த இலங்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருந்தோமே ஒழிய மற்றபடி நம்ம வந்து ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவரும் கிடையாது, அதை ஆதரிக்கக்கூடியவரும் கிடையாது. அதனால் ஒரு சிக்கலான ஒரு சூழல்னு வச்சுக்கோங்களேன். இலங்கையில் போயிட்டு இந்திய அமைதிப்படை போய் அங்கே நிறைய அட்டூழியம் பண்ணிட்டாங்கன்னு பிரச்சனை வந்தப்போ நம்மளாம் வந்துட்டு அதுக்கு எதிராக கண்டிச்சுலாம் பேசியிருக்கணும். இந்திய அமைதிப்படை திரும்பி வந்தப்போ வந்து அதை வரவேற்க கூட கலைஞர் போகலை. கலைஞரோட செயல்பாடுகள்லாம் நிறையா அந்த ஈழத்தமிழர் ஆதரவுக்காக வந்துட்டு அவரால் வந்துட்டு என்னென்ன எக்ஸ்ட்ரீமாக பண்ண முடியுமோ பண்ணார். நிறைய உண்ணாவிரத போராட்டங்கள், இது பந்த் நடத்துகிறது ஆகட்டும், இந்த கடைசி கட்டத்தில் கூட பந்த் நடத்துகிறப்ப பந்துக்கெலாம் அனுமதி கிடையாது நீதிமன்றம் சொல்லிச்சா உடனே அதை உண்ணாவிரதமாக மாற்றுறாரு. இந்த மாதிரி எவ்வளவோ மனித சங்கிலி போராட்டம் இந்த மாதிரிலாம் நிறையா நடத்தி தான் பார்த்தாரு. ஆனால் நம்மை கைமீறி வந்துட்டு நிறையா நடந்தது. இதை வந்து புரிஞ்சிக்காமல் வந்துட்டு கலைஞர் சொன்னால் என்னமோ அங்கே வந்து போராட்டம் நடந்தது. இவ்வளோ காலமாக வந்துட்டு கிட்ட கடந்த முப்பது ஆண்டு காலமாக நடந்த ஆயுத போராட்டங்கள் எத்தனையோ தலைவர்கள் கொல்லப்பட்ட அந்த சூழலில் ஏதோ கலைஞர் சொன்னால் அங்கே வந்து நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கலைஞர் மேலே மொத்தமாக வந்து ப்ளேம் பண்ணாங்க. கலைஞர் அவரால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த கடைசி நேரத்தில் கூட அந்த மெரினாவில் உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ வந்துட்டு தடுத்து நிறுத்துகிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கைமீறி போன ஒரு காலகட்டம் தான். சுற்றி முற்றி இட்டாங்க அவங்கள ஒழிச்சே ஆகணுன்ட்டு. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் நம்ம வந்துட்டு அதாவது அந்த இரட்டை கோபுர தாக்குதலை தாண்டி உலகமயமாக்கல்ங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். உலகமயமாக்கல்ங்கிறப்ப வந்துட்டு எல்லா நாடுகள்லேயும் வந்துட்டு அந்த தொழிலதிபர்கள் அங்கே தொழில் தொடங்குற அந்த ஆதிக்க மனப்பான்மை அங்கே நிறையா போயிடுச்சு. அங்கே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இந்திய நிறுவனங்கள் நிறையா இருக்குது. அங்கே ஒரு அமைதியான சூழல் வந்தால் தான் தொழில் நடத்துறதுக்கு நல்லா இருக்குங்கிறனால அவங்களும் வந்துட்டு ஒரு வேளை சர்வதேச ஒரு நெருக்கடியை கொடுத்து அங்கே விடுதலை புலி ஒழிக்கிறதுல வந்து மறைமுகமாக வந்து அந்த தொழில் நிறுவனங்கள், தொழில் அதிபர்கள் அவங்களோட ஒரு ஆதிக்கம், அழுத்தங்களும் அதில் ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உலகமயமாக்கலையும் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சர்வதேச அழுத்தங்கள் எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறத வந்து அவங்களால அங்கே ஜஸ்டிஃபை பண்ண ஒரு புரிஞ்சிக்க முடியாமல் அங்கே அந்த போராட்டம் வந்துட்டு ஒரு நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பெருத்த தோல்விக்கு வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். ஒரு ஒரு பெரிய போராட்டம் வெற்றியாக ஒரு ஈழத்தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டியது பெற்றுத்தர முடியாமல் போனது வந்து நமக்கு வருத்தமான விஷயந்தான். ஆனால் இது எதுவுமே வந்துட்டு தமிழ்நாட்டு தலைவர்களால் வந்துட்டு ஒரு ஜனநாயக வழிப்படையில் வந்து ஒரு ஆதரவைத்தான் தர முடியுமே ஒழிய, இங்கேருந்து நம்ம வந்துட்டு இவர் சொல்கிற மாதிரி இங்கேருந்து நம்ம அப்படியே ஒரு படையெடுத்து போயிடுவோம் அப்படி இப்படிங்கிறது இப்போ சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சீமானே ஆட்சியில் இருந்தாலும் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே காங்கிரஸுக்கு பதிலாக பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் காங்கிரஸ் என்ன மாதிரி நிலைப்பாடு எடுத்ததோ அதே தான் வந்து பிஜேபி எடுத்திருப்பாங்க. இவ்வளோ காலமாக ஒரு பத்தாண்டு காலமாக பிஜேபி இங்கே ஆட்சியில் தான் இருக்குது. அங்கே ஈழத்தமிழர்களுக்கு என்ன தான் உரிமை கிடைச்சி? ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது வந்துட்டு இந்த சர்வதேச அரசியல் இதெல்லாம் புரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும். மற்றவங்களாம் வந்து சும்மா வந்துட்டு ஒரு கட்சி ரீதியாக வந்து திமுக குறை சொல்லணும், கலைஞரை குறை சொல்லணுங்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கங்கிற மாதிரி வந்து இதில் வந்துட்டு ஏதோ புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி கலைஞருக்கு வந்துட்டு இவங்களால் வந்துட்டு எப்படி எப்படிலாம் வந்து அரசியல் ரீதியாக கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அதான் பண்ணாங்க வழியில். மற்றபடி இதில் வந்து திமுகவை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. திமுக தரப்பு கலைஞர் வந்துட்டு தங்களால் ஆன ஜனநாயக ரீதியான எல்லா ஆதரவையும் ஈழத்தமிழர்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போவும் அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த நான் சொன்ன கருத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.